Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டிஸ் ஆஃப் saree collections பார்க்க போகிறோம். புது வெரைட்டி, புது கலெக்ஷன்ஸ், புதுசு புதுசாக நிறையா இறக்கியிருக்காங்க நம்ம மதுரை நாச்சியார்ஸில். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்து வந்திருப்பீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அயலான் கலெக்ஷன் சொல்கிறாங்க. ஸோ வாங்க, இந்த அயலான் கலெக்ஷன்ஸ் புதுசாக என்ன வந்திருக்கு அப்படின்றத சாரீ ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு லைட் ஷேட் ஆஃப் சாரீஸும் இருக்குது, இந்த மாதிரி டார்க்கர் ஷேட் ஆஃப் சாரீஸும் இருக்குது. ஸோ நல்லா உங்களுக்கு அந்த ஷேடிங் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஷேடிங்கோட சூப்பராக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். காட்டுங்கக்கா அயலான் கலெக்ஷன்ஸை. ஸோ இந்த சாரீஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ரூபாங்க. ஸோ உங்களோட பட்ஜெட் ஆயிரத்தி நானூறுரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே எடுக்கணும்னா இந்த சாரீஸ் ரொம்ப செமையான ஒரு ஆப்டான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு. ஸோ வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இந்த அயலான் கலெக்ஷன்ஸை. ஸோ முந்தான இந்த மாதிரி டார்க்கர் ஷேடில் இங்க் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், இது காப்பர் ஷேடில் இருக்குது பாருங்கள். சாரீ உள்ள ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. டபுள் ஷேடிங்கில் ஒரு மாதிரி காப்பர் ஷேடட் ப்ளூ சூப்பராக இருக்குது பாருங்கள். டபுள் சைடு வந்து காப்பர் பார்டர் வந்துடுது. நல்லா இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு புது கலெக்ஷன் அயலான் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி அயலான் கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம் நம்ம சேனலில். இல்லைப்பா எனக்கு டார்க் கலர்ஸ் வேணாம்ப்பா, லைட் கலர்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் லைட் கலர்ஸும் எடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஷேட் ஆஃப் ஒரு பேபி பிங்க்கில் முந்தான. இது ப்ளவுஸு. சாரி உள்ளே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. ஸோ லைட் ஷேடட் சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. ஓகேக்கா. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இறக்கியிருக்காங்க, புது புது வெரைட்டியாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்கோ நீங்கள் தேடி வந்து கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தேடி வரணும்னு கூட அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் வந்து ஆன்லைன் மூலியமாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாச்சியாஸோட நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ அது வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த சாரீ டிசைன் நல்லா தெரிகிற மாதிரி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். வாட்ஸ்அப் பண்ணி இந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு சாரீ கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ப்ளவுஸுங்க. சாரீ உள்ளே பாருங்கள் டிசைன் இது சூப்பராக இருக்குல்ல சாரீ. ஓகேக்கா. ஸோ நல்லா கிராண்ட் லுக் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து கொஞ்சம் டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு பிங்க், ரொம்ப லைட் பேபி பிங்காக இல்லாமல் கொஞ்சம் ஒரு டோன் உங்களுக்கு வந்து டார்க்கர் ஷேடாக இருக்குது. ஸோ அடுத்து ஒரு லைட் ஷேட் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு க்ரீமி ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க வித் மெரூன் பேக்ரவுண்டில் முந்தானை வந்துடுது. ஸோ இது மெரூன் முந்தானை, மெரூன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள இருக்க ஒரு டிசைன் பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். சூப்பராக இருக்குது கிராண்டாக.
ஸோ கிராண்டான லுக்கில் இருக்கக்கூடிய இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம அயலான் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த அயலான் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து ஒரு க்ரீன் ஷேடு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு அப்படியே டபுள் ஷேடட் மாதிரி நல்லா உங்களுக்கு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். அடுத்த சாரீ இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே வரக்கூடிய டிசைன் பாருங்கள். க்ரீன் பேக்ரவுண்டில் சூப்பராக இருக்குல்ல. டபுள் ஷேடடில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு ஜரி வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதே டிசைனில் வேறு கலர் எடுத்து போட்டிருக்காங்க. இந்த கலர் பார்த்தோமாக்கா? இல்லை இல்லை, லாவெண்டரிஷ் காட்டுங்க, இதுவும் சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாவெண்டர் ஷேடடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ தான் என்னோடய ஃபேவரட். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓவரால் டிசைன் இதுதான். ஸோ நல்லா கிராண்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ம் ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். நல்லா எல்லோயிஷ் பேக்ரவுண்டில் இந்த சாரீ இருக்குது. இது முந்தான, எல்லோ வித் ஒரு மெரூன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள இருக்கக்கூடிய டிசைன் பார்க்கலாம். ம் ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்குது. அடுத்து வந்து ஒரு ஆரஞ்ச் ஷேடடில் எல்லோ வித் ஆரஞ்ச் ஷேடடில் டபுள் ஷேடடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகேக்கா. ஸோ இது ப்ளவுஸு. ஸோ மெரூனில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தானையும் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒரு ஆரஞ்சு எல்லோ கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு வந்து பார்டர் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான இன்னைக்கு ஒரு வெரைட்டி பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் தான் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு புது கலெக்ஷன்ஸ், புது வெரைட்டிஸோட, புது புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சாரியில் இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.